சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
இதெல்லாம் நீங்க பண்றதா?
போராட்ட களத்துல உன்னை கூப்பிடல. போராட்ட களத்துல போராடுறதுக்கு நாங்க போராடிக்குவோம்.
இல்ல, கரூருக்கு அவருக்கு இப்ப ரூட் இல்லைங்க. அவரு வெளியே போனா அவரு கேக்குறாரு. அவருக்கு இதெல்லாம்
ஏன் தேசிய நெடுஞ்சாலை எதுவும் வெளில வந்துருச்சா? கரூர் ரூட்டு தேசிய நெடுஞ்சாலை எதுவும் வெளில வந்து கட்டாயிச்சா? நீ சேட்டர்பேட்டில் தான் போக போறீங்க, உங்களுக்கு எதுக்கு ரூட்டு? கரூருக்கு வேணா நீங்க விழுப்புரம் கரூர் ரூட்டு தானே சொல்றீங்க.
இல்ல, அவரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு போகணும்.
ஒண்ணு இல்ல, கரூருக்கு ரூட்டு கிளாம்பாக்கம், கிளாம்பாக்கத்துல வந்து திருச்சி பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ், புது பஸ் ஸ்டாண்டு, அங்கிருந்து கரூர் பழைய பஸ் ஸ்டாண்டு.
தெரியும் சார், தெரியும் சார். இல்ல, சாட்டைக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு சேட்டையாவே இருக்கு. உங்க அரசியல் வந்து இப்ப விஜய்னாவே உங்களுக்கு
எந்த விதமான பாதிப்பையும் விஜயனுடைய அரசியல் தமிழ்நாட்டு அரசியல்ல ஏற்படுத்தாது, ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம்.
அது நீங்க தீர்மானிக்க முடியாது, மக்கள் தீர்மானிப்பாங்கல்ல.
நாங்க தீர்மானிப்போம், நாங்க தீர்மானிப்போம்.
எப்படி இப்படியே தினம்
நாங்களும் மக்கள்ல ஒருத்தன் தானே. இவருடைய முகத்திரையை கிழிச்சு கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய எங்களுடைய வேலை இல்லை. இனிதானே இப்போ நான் சொன்ன விஜய் எல்லாரும் ஏன் இவ்வளவு கடுமையா பேசுறீங்கன்னாங்க. நீங்க கூட கேட்டீங்க ஏன் விஜயை கடுமையா பேசுறீங்கன்னாங்க.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல.
இன்னும் சத்தியமா சொல்றேன், விஜய் அவர்களை நான் பேசவே தொடங்கவே இல்லை சத்தியமா. இன்னும் எடப்பாடி அவர்கள் சொல்ல போல பிள்ளையார் சொல்லியே போடல.
இந்த சூழ்நிலைக்கு அவர் போக முடியுமா?
இப்ப மழை பெய்து போக முடியாது, நாளை காலைல மழை நின்னோடனே போகலாம். ஏன்னா இப்ப என்ன போக முடியாது?
இல்ல, காவல்துறை அனுமதி கேட்டிருக்காருங்க, நீதிமன்றத்துக்கிட்ட அனுமதி கேட்கிறாருங்க.
ஏங்க இப்போ நீங்க தருமபுரிக்கு போயிட்டு யார்கிட்ட அனுமதி வாங்குனீங்க?
இல்ல, நான் சாதாரண ஆள், விஜய் சாதாரண ஆளா?
புடிங்கியா? பெரிய புடிங்கியான்னு கேக்குறேன். என்ன பெரிய இது, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அவர் என்ன சேகுவரா, புடல் காஸ்ட்ரோ, யாசர் அரபத்து, ஹோசிமின், வியட்நாம் அப்படி அவர் இவரா? மாசே துங்கா மாவோவா? இல்ல தேசிய தலைவர் பிரபாகரன்? யார் அவரு? ஒரு நடிகன், அவ்வளவுதானே, ஒரு நடிகன். அதுவும் எந்த அடிப்படை அறிவும் இல்லாத, எந்த புத்திசாலித்தனமும் இல்லாத, எந்த வரலாறும் தெரியாத ஒரு தற்குறித்தனம்.
Baby, what's that? What? What the fuck is they saying?
Thalapathy TVKன்னு கத்துறது, கட்சி கூட்டத்துக்கு மத்த கட்சி கூட்டத்துக்கு போனாலும் தளபதி TVKன்னு கத்துறது, பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள்ல எங்க போனாலும் தவெக தளபதி TVK TVKன்னு கத்துற மாதிரி அந்த விழாக்களை போய் கத்திருக்காங்க. அவனுக்கு தமிழ் தெரியாது, தமிழ்நாட்டை பத்தியும் இந்தியாவை பத்தியும் பெரிய புரிதலும் கிடையாது. அவன்கிட்ட போய் தளபதி தளபதின்றாங்க. உடனே அவன் வந்து வாட் தளபதி அப்படின்ட்டான். உடனே வந்து சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறாங்க, அவனுக்கு தெரியல. உடனே என்ன சொல்றாங்கன்னா TVK TVKன்றாங்க, அது உனக்கு புரியல. உடனே தளபதி தளபதின்னு கத்துன உடனே தளபதி கே what the ஃபக்குன்ட்டான்.